தன்னோட அப்பாவுக்கு பால்வான் வாங்கணும் அப்படின்னு ரொம்ப கனவோட இருந்த divineshக்கு Sa Re Ga Ma Pa little champion season four மூலமா நிறைய உதவிகளோட அந்த பால் வேனை வாங்கி கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறமா இப்ப அந்த பத்து லட்ச ரூபாய் பணத்தை என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்கும்போது, எங்களுக்கு நிறைய கடன் இருக்கு, அம்மா டெய்லியும் அழுவாங்க, அதை பார்க்கும்போது என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், அதனால இந்த பணத்தை வச்சு என் அம்மாவோட கடன் எல்லாத்தையும் நான் அடைச்சிருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மேலும் இப்ப Sa Re Ga Ma Pa little champion season four முடிஞ்சிருச்சு, நீங்க டைட்டில் வின்னரும் ஆயிட்டீங்க, இதுக்கப்புறமா நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, சீசன் முடிஞ்சு போனது என்னவோ உண்மைதான், ஆனா எனக்கு சீசன் முடிஞ்ச மாதிரியே தெரியல. டெய்லியும் காலையில எந்திரிச்சதுக்கு அப்புறமா அப்பா கிட்ட இன்னைக்கு என்ன பாட்டு கொடுத்திருக்காங்க, பிராக்டிஸ் பண்ணணுமா அப்படின்னு ஆர்வமா எந்திரிப்பேன். ஆனா இப்போ சீசன் முடிஞ்சதுக்கு அப்புறமா அது எல்லாத்தையும் நான் ரொம்ப மிஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இப்போ ரீசெண்டா சீனியருக்கான சீசன் நடந்துட்டு இருக்கு, அதுல நீங்க போயிட்டு உங்களோட எல்லா ஜட்ஜஸ்க்கும் சர்ப்ரைஸ் பண்ணியிருந்தீங்க, பாட்டு பாடியிருந்தீங்க, அதை பத்தி நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, இதுக்கப்புறம் அந்த ஸ்டேஜுக்கு நான் போகவே முடியாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். என்னை இப்போ சீனியர் சீசன்ல பாட கூப்பிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நான் பாடும்போது அங்க இருந்த எல்லா ஜட்ஜஸும் அழுதுட்டாங்க. ஸ்பெஷலா ஸ்வேதா மேம் ரொம்பவே அழுதுட்டாங்க. அவங்க எல்லாம் அழுகும் போது எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு divinesh சொல்லியிருந்தாரு. மேலும் சீனியர் சீசன்ல போயிட்டு ஜட்ஜஸ் எல்லாருக்கும் நீங்க சர்ப்ரைஸ் கொடுத்திருந்தீங்க. அதை தொடர்ந்து உங்க வீட்டுல உங்க பேரண்ட்ஸ்க்கு ஏதாவது சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களா, அப்படி என்ன சர்ப்ரைஸ் பிளான் பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, என் அம்மாவுக்கு நான் தங்க நகை வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், அம்மாவுக்கு நகை போடணும்னா ரொம்ப பிடிக்கும், அதனால அந்த பிளான் தான் மைண்ட்ல இருக்கு அப்படின்ற மாதிரி divinesh சொல்லியிருப்பாரு. இவ்ளோ சின்ன வயசுல divinesh எவ்வளவு சூப்பரா ஃபேமிலிக்காக யோசிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு divineshஓட இந்த ஸ்பீச் எல்லாம் கேட்டு பலருமே அவரை பாராட்டிட்டும் வராங்க.